சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேலுடன் இணைந்து ஈரானை அழிக்க திட்டமிட்டுள்ள சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு திடீர் ஆதரவு. எகிப்து காசா எல்லையில் ஐம்பதுக்கு மேற்பட்ட சுரங்கப்பாதைகள் அழிப்பு இஸ்ரேல் தகவல். காசாவில் நாற்பதாயிரம் பேர் பலியாகியிருப்பது கடுமையான மைக்கேல் ஐநா உரிமைகள் தலைவர் தெரிவிப்பு. இஸ்ரேல் கமாஸ் என்று ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் தற்போது இஸ்ரேல் ஈரானாக மாறியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக இஸ்ரேல் ஆதரவு நாடுகள் தன்னால் இயன்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலுடன் இணைந்தால் தன்னை படுகொலை செய்து விடுவார்கள் என்று கவலைப்படும் அளவிற்கு சவுதி அரேபிய தலைவர் என்று வெளிப்படையாக ஈரான் எதிர்த்து அரபு நாடுகளின் பாதுகாப்பு உறுதி செய்யும் விதத்தில் இஸ்ரேலுடன் இணைந்து ஈரான் எதிர்க்க தான் தயார் என்றும், ஆனால் அவ்வாறு செய்தால் கண்டிப்பாக தனது நாட்டிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்று பயப்படுவதாகவும் இருந்தாலும் ஈரான் போன்ற நாட்டினை எதிர்த்து போராட வேண்டுமானால் இஸ்ரேலுடன் இணைந்து சுமூகமான ஒரு நல்ல உறவினை ஏற்படுத்த தான் தயார் என்று சவுதி அரேபியாவின் இளவரசர் முகமது சல்மான் என்று வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலையும் சவுதி அரேபியாவையும் மத்திய வளைகுடா பகுதியில் நண்பர்களாக மாற்ற அமெரிக்க முழு ஆர்வத்துடன் பல நாட்களாக செயல்பட்டு வருகின்றமை அனைவரும் அறிந்த ஒன்றாக காணப்படுகின்றது. மத்திய வளைகுடா பகுதி இருக்கக்கூடிய அதிகளவான இஸ்லாமிய நாடுகளுக்கு இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு இடவாத அடிப்படையிலான வெறுப்பு காலம் காலமாக காணப்படுகின்றது. அதிலும் யூதர்களை அழிப்பதே, அதாவது இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இல்லாமல் செய்வதே அந்த நாடுகளின் மிக முக்கியமான வெளிநாட்டு கொள்கையாக காணப்படுகின்றது. ஒரு காலத்தில் U A E, Saudi Arabia, Jordan, Lebanon, Iran, Iraq, Libya, Syria, Yemen, துருக்கி என தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே இஸ்ரேலை ஒரு வேண்டாத நாடாகவே கருதி வந்தன. ஆனால் இவர்கள் எல்லோருமே வெறுத்த போதிலும் கூட இஸ்ரேல் முழு முயற்சியினால் செல்வச் செழிப்புடன் உலகிலேயே அனைவராலும் முக்கியமான ஒரு பொருளாதார நாடாக கருதக்கூடிய அளவில் அடைந்தது. இந்த நிலையில் ஈஸ்டர் முக்கியமான அரபு நாடுகளுடன் நல்ல உறவினை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆர்வத்தில் பல முயற்சிகளை செய்தது. அதன் வெளிப்பாடுதான் அமெரிக்காவின் தலைமையில் இஸ்ரேலுக்கும் யுஏஇக்கும் ஏற்பட்ட ஒரு சிறந்த உறவாகும். இதன் அடிப்படையில் தற்பொழுது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மோதல் வலுத்துள்ள நிலையினால் தற்போது இஸ்ரேலின் சார்பாக தெனாலி என்ற உதவிகளை செய்ய முன்வருவதாக சவுதி அரேபியா தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் இந்த அறிவிப்பு ஆனது ஈரான் மற்றும் அதன் ஆதரவு நாடுகளிடையே பெரும் கொந்தளிப்பு ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த நிலையில் இஸ்ரேலை ஈரான் தாக்கும் என்று அமெரிக்கா இன்னும் எதிர்பார்க்கிறது என்று தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலை தாக்கும் அச்சுறுத்தலில் இருந்து ஈரான் பின்வாங்கவில்லை என்று அமெரிக்க தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் John Kirby C N N செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகின்றது மற்றும் எந்த தாக்குதலுக்கும் தயாராக உள்ளது என்று கிர்பி கூறியுள்ளார். ஜூலை முப்பத்தி ஒன்று அன்று தெஹ்ரானில் கமாஸின் இஸ்மாயில் கனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரானின் உச்ச தலைவர் அச்சுறுத்தினார். யூகே மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகள் ஈரானுக்கு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க அழைப்பு விடுத்தன. ஆனால் ஈரான் பதிலளிப்பது அதன் சட்ட உரிமை என்று வலியுறுத்தியதோடு நிச்சயமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று உறுதியாக தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் எகிப்து காசா எல்லையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுரங்க பாதைகளை அழித்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் எகிப்து காசா பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுரங்கப்பாதைகளை காசா பகுதிக்குள் ஆயுதங்களை கடத்த கமாஸ் பயன்படுத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. குறித்த சுரங்கத்தில் ஆயுதங்கள் மற்றும் மறைவிட குழிகள் அமைந்துள்ளன என்றும் அப்பகுதியில் நடந்து கொண்டிருக்கும் துல்லியமான நடவடிக்கைகளின் போது தோராயமாக நூறு கமாஸ் போராளிகள் அழிக்கப்பட்டனர் என்றும் இஸ்ரேல் ராணுவம் அறிக்கையில் மேலும் கூறியது. எகிப்துக்கும் காசாவிற்கும் இடையிலான இடையக பகுதியின் கட்டுப்பாட்டை தக்க வைக்க வேண்டும் என்று இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. இது போர் முடிவடைந்த பின்னர் இது இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பிடன் மற்றும் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் ஆகியோர் காசாவில் போர் நிறுத்தம் செய்வதற்கான அழைப்புகள் குறித்து அமெரிக்க குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் விமர்சித்து உள்ளார். ஆரம்பத்திலிருந்தே காரிஸ் இஸ்ரேலிய கையை அதன் முதுகுக்கு பின்னால் கட்டுவதற்கு முயற்சிக்கிறார் என்றும் உடனடி போர் நிறுத்தத்தை கோருகின்றார், எப்போதும் போர் நிறுத்தத்தை கோருகின்றார் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். போர் நிறுத்தம் கமாஸ் மீண்டும் ஒருங்கிணைந்து புதிய அக்டோபர் ஏழு பாணி தாக்குதலை நடத்துவதற்கு மட்டுமே நேரம் கொடுக்கும் என்று ட்ரம்ப் மேலும் கூறினார். இஸ்ரேலுக்கு வெற்றி பெற தேவையான ஆதரவை நான் வழங்குவேன், ஆனால் அவர்கள் வேகமாக வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் என்று கூறியுள்ளார். முன்னதாக வியாழனன்று ஒரு செய்தி மாநாட்டில் ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் கடந்த மாதம் புளோரிடாவில் நடந்த சந்திப்பின் போது உங்கள் வெற்றியை பெறுங்கள், ஆனால் காசாவில் கொலை நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் காசா மீது தொடர்ந்து பத்து மாதங்களாக இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்டு வரும் கொடூரமான தாக்குதலில் நாற்பதாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் இறந்து விட்டார்கள். இந்த நிலையில் பாலஸ்தீன சுகாதார அமைச்சின் கூற்றுப்படி காசாவில் அதிகரித்து வரும் இறப்பு எண்ணிக்கை இன்று நாற்பதாயிரத்தை தாண்டியுள்ளது குறித்து ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இன்று உலகிற்கு ஒரு கடுமையான மைக்கல்லை குறிக்கிறது என்று வோல்கர் டர்க் கூறியுள்ளார். இந்த கற்பனை செய்ய முடியாத சூழ்நிலையானது போர் விதிகளுக்கு எதிராக இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ச்சியான தோல்விகளின் காரணமாக உள்ளது. இந்த படுகொலையை தடுக்க இயலாமையை உலகம் பிரதிபலிக்கும் போது அனைத்து தரப்பினரும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு உடன்படவும் ஆயுதங்களை கீழே இறக்கவும் கொலையை நிறுத்தவும் கட்டாயப்படுத்துகிறது என்று அவர் மேலும் கூறினார். அடுத்து காசாவில் அடிப்படை தேவைகள் மற்றும் சீப்பு கூட கிடைக்கவில்லை என்பதால் அங்குள்ள பெண்கள் மற்றும் சிறுமிகள் மொட்டை அடித்துக் கொள்ளும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்று சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய படைகள் காசாவிற்கான போக்குவரத்து முறைகளை முடக்கியதால் காசாவில் அனைத்து பொருட்களுக்கும் பற்றாக்குறை ஏற்பட்டது. இங்குள்ள மக்களுக்கு அடிப்படை தேவைகள் கூட கிடைப்பதில்லை. தண்ணீர் தட்டுப்பாடு கவலை அளிக்கிறது. குப்பை சேகரிப்பு, கழிவுநீர் சுத்திகரிப்பு முறையாக செய்யப்படுவதில்லை. மாதவிடாய் காலத்தில் தங்களுக்கு தேவையான பொருட்கள், ஷாம்பு, சோப், சீப்பு கூட வாங்க சிறுமிகள் மற்றும் பெண்கள் சிரமப்படுகின்றனர். இந்த சூழலில் நோய்கள் மற்றும் தொற்று நோய்களின் ஆபத்து குறித்து மருத்துவர்கள் கவலைப்படுகின்றார்கள். காசாவில் உள்ள பெண்கள் சீப்பு கூட இல்லாவிட்டால் தலைமுடியை வெட்டிக் கொள்ள வேண்டும் என்று குழந்தை மருத்துவர் வைத்தியர் லோப்னா அல் அஜிசாத் பரிந்துரைத்துள்ளார். முகாம்களில் வசிக்கும் மக்களுக்கு தடிப்புகள் மற்றும் பூஞ்சை தொற்று ஏற்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam Tv News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.